சாலையிலிருந்து வர வண்டியெல்லாம் கல்யாண மண்டபத்தில் ஓட விடுங்க. பீமசன் சாலையிலிருந்து வர வண்டியெல்லாம் இங்கே நின்றுங்க. ஆழியார் ஹோட்டல் பின்னாடி நின்றுங்க. ஒரே நிமிஷம் கூட்டிடுவோம். சாரதிகள் கொஞ்சம் சீக்கிரம் போட்டுங்க. ரெண்டு பக்கமும் பஸ் நிப்பாட்டி வச்சிருக்கோம். ராமரையா ஐயா நீங்க எல்லாம் இப்படி படுத்துறீங்க, போங்க ஐயா வேகமா. ஆனந்தண்ணே கொஞ்சம் நேட்டுங்க. கேட்கப்பட்டி ஆனந்தண்ணே கொஞ்சம் மாட்ட நேட்டுங்க. கேஆர்சிபி ஐயா கொண்டு போங்க, ராமமூர்த்தி ஐயா கொண்டு போங்க.
பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காளிதுணை
திரு ராமமூர்த்தி அவர்களும்
ஏழு வண்டிகள் ஏழு
எங்கடா நிக்கிற புண்ணியவே சரவணா?
வாழ விட்டார். போட்டுக்கார் போட்டுக்கார் போட்டுக்கார். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு.
போத்தா போத்தா போத்தா.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக்.
பொறுமையா போங்க, பைக்கெல்லாம் பொறுமையா போங்க, நல்லா
கார் போட்டு போட்டுக்கார்.
பொறுமையா போங்க.
போய்க்க போய்க்க போய்க்க.
பைக்கோ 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 வீடியோ கார்போ. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு அவர்களுடைய மார். லாரி கிடக்க கவனம். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ஏஆர்எல் குப்பராஜா. அடே ஐந்து வண்டி நில்லுமோ. நடைபெறுகிற நடுமாட்டிலே ஏழு வண்டிகள் வருதுனே. தற்பொழுது முதலாவதாக பைக் என்ன சொல்றியா? வீடியோ தூரம் முன்னாடி வருதா இல்லையா? நான் அசிங்கத்தனமா பேசுவேன், யாரு நிலம் பார்க்க மாட்டேன். மரியாதை சொல்ல கேட்கணும். போகணும் முன்னாடி போக வீடியோ தூரம் யாரும் வரக்கூடாது உள்ள. போட்டுக்காரு. முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ஏஆர் எல் குப்புராஜா. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி வெண்ணாண்டா மூர்த்தி.
ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி நல்ல நல்ல கல்லையா
தான் போய்க்கலாம். தான் தான் ரொம்ப கிட்ட போகிறோம். போய்க்க போய்க்க
செல்வனேந்தல் பம்புலி.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம். மாடு ஓட்டுறாங்க.
கார் போட்டு லேசா
போய்க்க போய்க்க.
வீடியோ எடுக்கட்டுக்கியா? நீங்க வாங்கயா முன்னாடி. கார் போ, மாடு கூட வருது. வீடியோவா? டேய் பைக் போங்க முன்னாடி. வீடியோ தூர பாக்க யார் சைடுல வர சொல்லிட்டேன். போறேன்னா போறேன்னா சொல்றா கேளுங்க. அப்புறம் அசிங்கமா கேட்பேன்னு சொல்லிட்டேன். லாரி கிடக்கு கணேசன், லாரி கிடக்கவனா. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி செல்வனேந்தல் பம்புலி கருப்பூர் பூமி பிரதர்.
ஆ
ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஆறாவதாக பெரிய பொறுத்தூர். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துறை.
ஓடு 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 ஓடு
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை. தற்பொழுது முதலாவதாக கருப்பூரா அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா, கேகேபட்டி ஆனந்தனா kottaiyur ganesan? தற்பொழுது முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி சின்னாண்டா. மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகர் மருது பாண்டிய வல்லாள தேவர். மூணாம் மாட்டுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சாவி எடுக்க சொல்லுவேன். போல அறிவு கட்டலையா?
போ போ போய்க்க.
நூறு ரூபாய் ஓராக்கி வந்துடுறது பெட்ரோலை போட்டுக்கிட்டு இங்க இருந்தீங்க. போட்டு லேசா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளக்ஸ் மணி ஆதி. லேசா போங்க, மாடு ரொம்ப பக்கத்துல வருது. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் செல்வ நேந்தல் பம்புனி கருப்பூர் பூமி பிரதர்.
தம்பி சேப்பு பைக் இங்க வாங்க, கார் போட்டு முன்னாடி இங்க வாங்க, பைக் இங்க முன்னாடி வாங்க. அண்ணே பைக் இங்க வாங்க. ஹலோ சேப்பு டிஷர்ட் போட்டிருக்காங்க, முன்னாடி வாங்க. உங்களே சொல்றேன், முன்னாடி வாங்க. வீடியோவுக்கு இடையில கொடுக்க கூடாது, இங்க முன்னாடி போயிருங்க பந்தயம் பார்த்துக்கிட்டு. அணி ஆதி. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Selvanendar A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஆறாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை Adambur A R L Kuppuraja. பத்து அங்க ஒதுக்கிட்டா ஒதுக்கிட்டா அதெல்லாம் ஒதுக்கிக்கிறேன். கருப்பூர் வீரையா சேர்வை மணி. தற்பொழுது இரண்டாவதாக சின்னமாங்குளமா? தற்பொழுது முதலாவதாக சின்னமாங்குளமா அவனியாபுரமா? ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். kottaiyur ganesan ஆ பதினெட்டாம் குடி மணியா? பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. மாடு பக்கத்துல வந்துருச்சு. வீடியோ அட்வான்ஸ் ஐயா காவல்துறையா முன்னாடி வந்துருங்க. ஏய் உனக்கு என்ன வேணும்? சேப்பு சட்டை வரியா இல்ல சாவி எடுக்க சொல்லவா? சும்மா நம்ம ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கிற முன்னாடி பார்த்தா அப்படி. வேகத்தட கவனம், வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி. இரண்டாவதாக சின்னமாங்குளம் அழகு. தற்பொழுது மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளக் மணி ஆதி. ஏழு வண்டியில மூணு வண்டி தனியா. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி.
ஏத்தா
நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர்
போய்க்க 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 மாடு ஓட்டுறா போய்க்க போய்க்கயா.
பி எம் பெரியசாமி செல்வனேந்தல் பம்புலி கருப்பூர் பூமி பிரதார். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுங்க. பைக் வாங்கயா. வீடியோ தவிர இந்த பைக் சைடுல வரணும். முன்னாடி போகணும்னு சொல்லிட்டேன் முதல்ல. யாரா இருந்தாலும் ஒரு தடவை சொல்லுவேன், போறேன் முன்னாடி.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. போட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொட்டகுடி ஆனந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. பதினெட்டாம்
போய்க்க போய் போய்க்க. ஏ தண்ணிக்குவான்.
மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம்.
போய்க்க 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 போய்.
மாடு சலிமண்ணே, மாடு கவனம்.
டூமே இட்லி நல்லா தின்னுட்டு இருக்கடா. ஐயோ ஐயோ. ஆ ம்
இரண்டாவதாக அவனியாபுரம்.
ஐயோ பைக் இவ்வளோ தொல்லை பண்ண.
மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அஞ்சு பிளஸ் மணி ஆதித் அவர்களுடைய மாடு. ஒன்று ரெண்டு மூணு மாடு தனித்தனியா. முதலாவதாக சின்னமாங்குளம், இரண்டாவதாக அவனியாபுரம், மூன்றாவதாக கருப்பூர்.
போய்க்க
போட்டு லேசா. அண்ணே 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 விரட்டு ஓட்டுங்க அண்ணே அண்ணே.
போச்சியா.
மாடு விரசு தான் ஓட்டணும். மாடு அறிவிக்க மாட்டேன் மணி என்ன மாடு அறிவிக்க மாட்டேன். இனிமே இந்த மாதிரி மாடு அறிவிக்க மாட்டேன். இது தவறான செயல், செய்யக்கூடாது. மாடு மாறையில நீங்க அந்த வேலை செய்தியா? தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கார் வாங்க, கார் பைக் வாங்க, கார் போட்டோம்.
போய்க்க போய்க்க போய்க்க. ஏன் ஆட்டுறா?
வரத்து ஓட்டிங்க வீடியோ அடுத்த சட்டுக்கா நாலு பேர் இருக்கியா? சும்மா போட்டுக்கிட்டு ஏழு வீடியோ வச்சுக்கிட்டு போட்டு மாட்டை வச்சுக்கிட்டு.
மெதுவா மெதுவா மெதுவா.
தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போய்க்க போய்க்க போ. அட்வான்ஸாக வைங்கப்பா. ஏன் விட்டுரு?
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை.
ஓரம் கட்டி விடுங்க, பின்னாடி போய்ட்டுவோம்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக தற்பொழுது
பாட்டு பாட்டுங்க. இருங்க இருங்க. இப்போ மெதுவாக போங்க, இப்போ மெதுவாக போகலாம். ம்.
எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி.
ஏய்
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம்.
இந்த அந்த மாதிரி அந்த மாதிரி ராஜா. ஆ
முதமாடு அவனியாபுரம்
எப்ப
எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி செல்வனேந்தல் பம்புனி கருப்பூர் பூமி பிரதர்.
போதா போகாதா போகாதா போக போங்க கொஞ்சம் போய்க்க போய்க்க போய்க்க.
ஒன்னு ரெண்டு தனியா, மூணாவது மாடு தனியா. முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக சின்னமாங்குளம். முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக சின்னமாங்குளம். மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி.
மாசமான திட்டுப்பா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் சின்ன மாங்குளம் அழகு. மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. முதலாவது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி. இரண்டாவதாக எல்லாம் வாங்க, முன்னாடி அட்வான்ஸா வாங்க. அண்ணே பைக் வாங்கனே, முன்னாடி பைக்ல வர்ற வாங்க, பேசன் போறாங்க, இங்க வாங்க. அங்க எல்லாம் மாட்டுக்கிட்ட போகக்கூடாது, முன்னாடி வந்து மாடு.
ஏனே வாங்கினுச்சு அதனால
அஞ்சாம் தேதி புதுப்பட்டியில panthayam எல்லாரும் வந்துருங்க. ஆறாம் தேதி வெள்ளூர் அம்பரணிப்பட்டியில் panthayam, எட்டாம் தேதி அறந்தாங்கி செக்போஸ்ட் panthayam, ஒன்பதாம் தேதி திருவாலக்காடு ஒரு லட்சம் ரூபா panthayam.
போய்க்க போய்க்க போய்க்க.
எல்லாரும் வந்துருங்க. முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி.
பப்புனு நிற்கிறாப்ல கராட்ட பப்புனு எங்க நெத்திக்காலு வேற நிற்கிறாப்ல பாரு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு.
வரையில காட்டுறேன் வீடியோல
முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் அழகு.
ஆ
மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி செல்வனேந்தல் பம்புனி கருப்பூர் பூமி பிரதர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. முதமாடு அவனியாபுரம் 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 எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி. இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு. மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி செல்வனேந்தல் பம்புனி கருப்பூர் பூமி பிரதர். முதமாடு மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. கார்போட்டும் கார்போர்டு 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 ஓட்டுற அட்வான்ஸ் போடு.
விடுங்கத்தா.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி பெண்ணாண்டா மூர்த்தி, kottaiyur ganesan, கொட்டகுடி ஆனந்தன் ஓட்டுற மாடு மாடு தனியா.
பின்னாடி ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. பின்னாடி வழியா போவான்.
இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு, மூன்றாவதாக கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர்.
அப்படியே பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி போ.
முதமாடு தனியா.
புல்லட்டு இதான் புல்லட்டு. ஒன்னு ரெண்டு மதுரை மாவட்ட பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்து விட்டது. ஒன்னு ரெண்டு பாண்டிய மன்னன் கோட்டை. திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்கள் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம்.